ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் வந்து அதில் தீர்வு இருக்கும். இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் என் ஜாஸ்தியாகி எல்லாருக்குமே வந்து இப்போது முடி கொட்டுற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா என்கிட்டக்க வந்து என்னோடய ஹேர் ப்ராடக்ட்ஸோட மூமெண்ட் மாதிரி எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ வந்து என்னோடய ஹேர் ப்ராடக்ட்ஸ் வந்து மூவ் ஆகும். ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இதே தாங்க முடி கொட்டுற ப்ராப்ளம் தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க நமக்கு வயசாகிடுத்து இனிமேல் முடி வளராதுன்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து லேடிஸ் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஜென்ஸுக்கு சொட்ட மண்டையாக இருந்தால் ஒன்றும் கிடையாது. லேடிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேலே, சர்டன் ஏஜுக்கு மேலே முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா முடி நிறைய முடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டெல்லாம் வந்து முடி விழுந்து போய் சொட்டையாகி இத்தினூண்டு கொத்தமல்லி கட்டு மாதிரி முடியாயிடும். அதை வச்சுட்டு அவங்களால ரொம்ப படாத பாடு படுவாங்க. நிறையா பேருக்கு வந்து இந்த தைராய்டுனால, ரத்த சோகையினால், இன்னும் வந்து உங்களுக்கு சுகர்னால இதெல்லாம் வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது. தண்ணி ப்ராப்ளமு, எதை யூஸ் பண்ணுறதுன்னே தெரியாமல் இருப்பாங்க. இன்னொன்று வந்து எப்போ பாரு வீட்டுக்காக அவங்க உழைச்சிட்டே இருக்காங்களா, நம்ம த பொண்ணுக்கு தலையில் முடி இருக்கா, அதுக்கு பொடுகு இருக்கா, பேன் இருக்கா, இதை பார்ப்பாங்க. அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வீட்டுக்காரருக்கு சாப்பாடை கட்டி கொடுக்கணும், சமையல் பண்ணணும், இதே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க திருப்பி திருப்பி. தன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு டைமே இருந்திருக்காது. தன்னை பற்றி அவங்க எப்போ வந்து யோசிப்பாங்கன்னா, பொண்ணுக்கு வந்து ஒரு வரன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பொண்ணோட ஒரு வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வந்து அவங்க வந்து தன்னை பற்றியே யோசிப்பாங்க. அது வரைக்கும் ஒரு மயக்க நிலைமையிலேயே இருப்பாங்க, ஒரு மாயையிலேயே இருப்பாங்க, தன்னை பற்றி யோசிச்சே இருக்க மாட்டாங்க. அப்போ தான் தன்னை பார்த்துப்பாங்க, ஐயோ நம்ம வந்து நம்ம முடி இவ்வளோ கம்மியாக இருக்கே, ஏன் வந்து நம்ம வந்து இதுவாக இல்லை, இத்தினூண்டு இருக்கே, என்ன பண்ணுறது இதை வச்சுட்டு அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த சமயத்தில் நரைச்சும் போயிருக்கும், உடம்பு வேற வந்து ஊதி கிடக்கும், எங்கே அங்கங்கே சதை தொங்கிட்டு. தன்னை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லாமே கட்டுக்கடங்காத முறையில் டேமேஜ் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருக்காதீங்க. எல்லாருமே வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் வந்து சிறு வயதிலிருந்தே மெயின்டைன் பண்ணணும். ஓகே, சிறு வயதில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க, திருப்பி வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆன உடனேயோ ஏதோ ஒரு இதில் வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னா கூட ஓரளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணாதாங்க நடக்கும். சரி, ஓகே, இப்போவும் வந்து நம்ம விட்டதை பிடிச்சிடலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? இப்போவும் வந்து நம்ம வந்து விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு ஆயில் பேக்கு ஷாம்பு வந்து தயார் பண்ணியிருக்கேன். இது வந்து என்ன வந்து வேஸ்ட் மூவிங்க, எல்லாருமே வாங்கிக்கிறாங்க, ரிப்பீட்டடாக வாங்கிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் வந்து இதை திருப்பி வந்து எதுக்கு வந்து இந்த யூடியூப்பில் போடுறேன்னாக்கா, டெஃபினட்டாக வந்து இன்னும் யார் யாருக்கு ரீச் ஆகலையோ அது ரீச் ஆகட்டும்னு சொல்லிட்டு தான். நிறையா பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிலாம் வந்து வாங்கியிருக்காங்க. சில பேருக்கு வந்து வழுக்கத்தலையில் கூட முடி வளர்கிற வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட வளர்ந்துருக்கு, ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் நீங்கள் வந்து உபயோகம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது, இந்த ஆயில் பேக் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது கண்ணுக்கு வந்து தெளிவான பார்வை இருக்குது. ரெண்டாவது வந்து ஃபேஸு நரம்புகளுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து அந்த ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கெல்லாம் நல்லது.
அதோடு இல்லாமல் நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற சிஸ்டம் எல்லாத்துக்குமே இந்த ஆயிலெலாம் போடும்பொழுது இதில் இருக்கிற பிரம்மி, பிரிங்கராஜ் ஒரு சிக்ஸ்டி ஃபோர் லீவ்ஸ் இருக்கும் இதில். இது வந்து நல்லா வந்து ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்தே போட்டு வந்தீங்கன்னா நரமுடி கூட வராது அவங்களுக்கு. இது வந்து என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு ஒரு இதில் வேரில் போய் நல்லா வந்து பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் பண்ணும், மெமரி பவர் ஜாஸ்தியாகும். இது எல்லாமே வந்து குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நல்லது. ஒன்றுமே இல்லை, சிம்பிளான ஒரு விஷயந்தான். இது வந்து இரநூறு எம்எல் ஆயில். இது கீழே வந்து நான் பவுடரோட தான் கொடுப்பேன். இது வரைக்கும் பவுடர் இருக்குங்க. இது வந்து நான் நார்மலாக இப்போ காமிக்கிறது பவுடர் வந்து இது வரைக்கும் இருக்கும். இது வந்து நல்லா குலுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் வந்து நீங்கள் கலந்துக்கணும். இந்த ஆயிலை வந்து அரை லிட்டர், இது க்ரீன் கலர், இது இதில் வந்து உங்களுக்கு எல்லோ கலர் மாதிரி தெரியறது. அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கணும். அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்து டெய்லி நைட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதுங்க. உங்கள் வீட்டில் வந்து யாருக்கு வேணாலும் போடலாம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எவ்வளோ வயசானாலும் முடி வளரும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கான்ஃபிடென்ட் வச்சுக்கோங்க. முடி, பல் இதெல்லாம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. நகம் இதெல்லாம் நீங்கள் வந்து விட்டிங்கன்னா அது வந்து போயிடும். அதனால் எவ்வளோ வயசானாலும் முடி வளரும். இதை தவிர நீங்கள் வந்து ரத்த சோகையோ சுகரோ இல்லை வந்து வேறு ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஃபோனில் என்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு கொடுப்பேன். இந்த ஆயில் வந்து இரநூறு எம்எல் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலந்துக்கணும். எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நைட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னொரு ஒரு இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், நைட்டு வந்து நல்ல தூக்கம் வரும். அதாவது நல்ல தூக்கம்னாக்கா ஒரு டீப் ஸ்லீப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டிஸ்டர்ப்டாக இல்லாமல் நல்ல தூக்கம் வரும். நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதோடு இல்லாமல் முடிக்கு வந்து திக்னஸ்ஸு தேவை. திக்னஸ்ஸுன்னா அடர்த்தி. அடர்த்தி வந்து பக்கத்தில் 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 முடி இருக்கணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு அந்த அடர்த்திக்கு வந்து ஒரு ஒரு முடியோட திக்னஸும் ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் முடி வந்து ஒரு வால்யூமாக தெரியும். ஓகேங்களா? அது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முடி வால்யூமாக தெரியணுன்னாக்கா ஹேர் பேக் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது வந்து செடிக்கு உரம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதை ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்ல தண்ணியில் கலந்து ஸ்கேல்பில் வாரம் ஒரு தடவை அப்ளை பண்ணிடணும். ஸ்கேல்பில் அப்ளை பண்ணால் போதும், முடி மொத்தத்துக்கு பண்ண வேண்டாம். இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊறிடுங்க. ஊறிட்டு நான் வந்து ஹெர்பலில் போட்டு தயார் பண்ணின ஷாம்பு இது. இந்த ஷாம்பு இந்த பாருங்கள், இந்த ஷாம்பு வந்து என்னன்னாக்கா த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. உங்களுக்கு வந்து நான் அதுக்கு ஈக்குவல் தண்ணி கலந்துக்கணும். ஷாம்புக்கு ஈக்குவல் வந்து நீங்கள் தண்ணியும் கலந்துக்கணும். ஓகேங்களா? அன் முந்நூறு எம்எல் வாங்கினீங்கன்னா முந்நூறு எம்எல் தண்ணி கலந்துக்கோங்க. அதோட வாஷ் பண்ணும்போது இன்னும் தண்ணி கலந்துக்கலாம். இதுலேயும் வந்து இதில் ரெண்டுத்துலேயும் இருக்கிற ஆயில்லையும் பேக்லேயும் இருக்கிற அத்தனை இன்க்ரீடியன்ஸோட காம்பினேஷன் இதுலேயும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஹார்ம்ஃபுல்லான ப்ராடக்ட்டும் இதில் கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும் இந்த ஷாம்பு. நல்லா வந்து உங்களுக்கு இது போட்டுட்டு க கண்டிஷ்னர்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் இருக்கும் ஹேருக்கு. ஒரு ஒரு ஹேரோட டெக்ஸ்சரே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஷாம்புவும் சேர்த்து கொடுக்குறேன்னா, ஒன்று வந்து நம்ம வந்து ஆயில் பேக்கு இதெல்லாம் வந்து அடர்த்திக்கும் ஒரு நல்ல ஷைனிங்க்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து கண்ட ஷாம்புவையும் போட்டு கண்ட வாட்டரை யூஸ் பண்ணி என்ன ஆகுறதுன்னா முடியோட ஒரிஜினல் கலர் போய் ஒரு ஒரு இடத்துல சம்பட்டையாக இருக்குது, ஒரு இடத்துல வந்து ஒரு டார்க் ப்ரௌனாக இருக்கும், ஒரு இடத்துல பிளாக்காக இருக்கும், ஒரு விதவிதமான கலராக இருக்கும். ஒரிஜினல் கலரே இப்போ வந்து யாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் முடியை எடுத்து பாருங்கள், யாருக்காவது ஒரிஜினல் கலர் இருக்கான்னு. கண்ட ஷாம்புவையும் போடுவாங்க, கண்ட இதையும் போடுவாங்க, பொடுகு வேறு இருக்கும். இது எல்லாமே இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு பொடுகு வந்து பொடுகு இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த பேக்கை வந்து பொடுகுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன். பொடுகும் போயிடும், பேனு பொடுகு எல்லாம் போயிடும். ஏன்னா இதில் வந்து வேப்பலை, துளசி, இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நெல்லிக்காய், செம்பருத்தி, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. அதில் வந்து போட்டிருக்கிற ஐட்டம்ஸ்க்கு வந்து கணக்கே கிடையாது, அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து சின்ன பசங்களுக்கு இப்போவே போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நரமுடி வர்றது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். முடி நல்லா செழுமையாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், முடி நல்லா வளரும், அடர்த்தி அப்படியே கையில் அடங்காமல் இருக்கணும் முடி, அதுதான் வந்து நல்லாயிருக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும், மெமரி பவர் ஜாஸ்தி ஆகும். இது வந்து வயசானவங்களுக்கும் பொருந்தும், சின்ன பசங்களுக்கும் பொருந்தும். இன்னொன்று வந்து உங்கள் முடியை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பெருமிதம் வரும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். இது வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னாக்கா இரநூறு எம்எல் எழுநூற்றம்பது ரூபான்னு யோசிச்சிங்கன்னா அது அரை லிட்டர் கோகோனட் ஆயிலில் கலக்கும்போது வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து இந்த இதுவே இருக்காது, ஆயில் பிரச்சனையே இருக்காது. அந்த ஆயிலே கண்டினியூஸாக ரெண்டு ஸ்பூன் மேலே யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். முடியே பார்க்கறதுக்கு வந்து அப்படியே வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் முடியல. யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல தண்ணி தலைக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்ல தண்ணியை தலைக்கு யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முடி வந்து நல்லா வளரும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஆகும். உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன ப்ராப்ளம்ங்கிறதையும் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. என்னுடைய சேனல் வந்து நீங்கள் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் நான் அதில் போட்டிருப்பேன். டே டு டே லைஃப்க்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன். நல்லா பா பாருங்கள். எல்லாருக்கும் வந்து ஒரு பலன் அளிக்கிற மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் வந்து அதை சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவாங்க. நன்றி, வணக்கம்.